जटाटवीगलज्जलप्रवाहपावि।
Aruthra Anmeega Jothida சங்கமத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். கேது ஒரு காரியத்தை தடை செய்வதில் கேதுக்கு நிகர் கேதுதான், அதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த கேதுக்குரிய தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் நாம் விநாயகர் வழிபாடு பண்ணுகிறோம். விநாயகர் விக்னங்களை தருபவன் அவர்தான், விக்னங்களை தீர்ப்பவன் அவர்தான். இப்போ அந்த வகையில் கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு பார்த்தா, கேது ஒன்னாம் பாவத்தில் தான் லக்னத்தை இருக்கான்னு வச்சுக்கோங்க ஜாதகத்துல, நம்மளோட செயல்திறனை கடுமையாக குறைத்து விடுவார். நம்ம நினைக்கிறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணுமா இருக்கும். ரெண்டாம் பாவத்தில் கேது இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய நிலைமையும் வரும். சிலர் சன்னியாசியா போய் குடும்பமே வேண்டான்னு ஒதுங்கி போயிடுவாங்க. இவை புறம். அது மட்டுமல்ல, வாக்கு வன்மையும் கட்டுப்படுத்தும். நாம் என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ அதை பேச முடியாமல் சில நேரத்தை தடுத்துரும். அது எந்தெந்த கிரகத்தோட சேர்ந்துங்கிறது இன்னொரு விஷயம், அதை இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் கேது இருந்தால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு தடை ஏற்படுத்தும். நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒன்றா இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி பெறுமா அப்படின்னா அது கிட்டத்தட்ட இல்லைன்னே நம்ம சொல்லலாம். நான்காம் இடத்தில் கேது இருந்தால் சுகஸ்தானம் என்று சொல்கிறோம். நான்காம் இடத்தை வீடு, வண்டி, வசதி வாய்ப்புகள், தாயாரின் ஆரோக்கியம், இவை அனைத்திற்குமே நான்காம் இடம் தான் சொல்லப்படுகிறது. அந்த நான்காம் இடத்தில் கேது இருந்தால் நாம் வண்டிகள் அடிக்கடி பழுதாகும், வீடு புதுசாக கட்டுறோம், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்க லேபர் வரமாட்டாங்க, கான்ட்ராக்டே வரமாட்டாங்க. சில சமயம் பணத்தட்டுப்பாடுகள் ஏற்படும். இவைகளினால் பல பாதிப்புகள் ஏற்படுவதால் அந்த சுகஸ்தானம் பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல, தாயாரோடு சேர்ந்து இருந்தால் தாயாரின் உடல்நிலை பாதிக்கும். அப்ப தாயை விட்டு ஒரு பையன் எங்க போவான்? இதுக்கு ஒரு விடை வேணும் அல்லவா? அதை புறாமல் அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால், ஐந்தாம் இடத்தில் கேது என்பது சுய புத்தியை நாம் சொல்லக்கூடியது. சிந்திக்கும் ஆற்றல் இல்லாமல் போய்விடும். நாம் நினைக்கிறதெல்லாம் வேறு விதமாக நடந்துகிட்டே இருக்கும். ஆறாம் இடத்தில் கேது இருந்தால், ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறது ஒரு வகையில் நல்ல விஷயம்தான். காரணம் ஏன்னு கேட்டால், ஆறாம் இடம் வந்து ருண ரோக சத்துருசானம், நோயை தடுக்கும், எதிரிகளை தடுக்கும், கடன் பிரச்சனை இருந்தால் தடுக்கும். நம்ம ஒரு இடத்த கடன் வாங்கலாமான்னு நினைச்சிட்டு இருப்போம், அந்த கடன் வாங்கி இதை செய்யணுமாங்கிற எண்ணத்தை நம்ம கொடுத்துரும். அதனால நம்ம கடன் வாங்க நம்ம தப்பிச்சுக்கலாம். இது போன்ற நல்ல விஷயங்கள் ஆறாம் இடத்தில் கேது இருந்தால் கண்டிப்பாக செய்யும். ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் குடும்பத்தில் வாக்குவாதம், ஆணாக இருந்தால் மனைவியுடனோ பெண்ணாக இருந்தால் கணவருடனோ வாக்குவாதங்கள் ஏற்படும். இதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய தன்மைகள்லாம் ஏற்படும். சில பேருக்கு கோர்ட் கச்சேரி டைவர்ஸ் வரைக்குமே நிறைய பேருக்கு போயிருக்கு.
எட்டாம் இடத்தில் கேது இருந்தால் ஞானத்தை உணர்த்தும். ஞான மார்க்கத்தில் நாம் சென்றால் நிச்சயமாக இந்த காரியத்தில் நாம் வெற்றி பெறலாம் என்பதை உணர்த்தக்கூடிய தன்மம் இந்த ஆறாம் இடம் என்று எட்டாம் இடம் என்று நாம் சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்தால் ஒன்பது வந்து பூர்வ புண்ணிய, மன்னிக்கணும், பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம். அந்த பாக்கியம் என்பது விட பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் எல்லாம் சற்று பிரச்சனை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து நமக்கு கிடைக்கிறதா இருந்தாலும் கேஸாக இருந்தாலும் அந்த கேஸ் நமக்கு சாதகமாக நடக்கிறது சில கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான். அதே சமயத்துல வந்து தந்தையோடு வாக்குவாதங்கள் ஏற்படும். தந்தை மீது மரியாதை பாசம் இருக்கும். ஆனால் பேசு என்று வந்து விட்டால் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அவங்க வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்ல அளவுக்கு நான் கொண்டு போயிடும். பத்தாம் இடத்தில் கேது இருந்தால் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும், இல்லை ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தா பத்தாம் இடத்துல கேது இருந்தால் வெளிநாட்டு போக யோகங்கள்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த வெளிநாடு சென்று வெற்றிகரமாக திரும்புவீர்களா? அனைத்து பணத்தையும் சம்பாதிச்சு வந்தீர்களா? இல்லை எதிர்பார்த்த அளவு அங்கே சம்பளம் கிடைக்கிறதா? அதில் கொஞ்சம் திகட்டலான ஒரு விஷயமா தான் இருக்கும். 11ஆம் இடத்தில் கேது இருந்தால் லாபத்தை குறைக்கும். ஒரு விஷயத்துக்காக நீங்க போறீங்க, ஒரு வியாபாரம் போறீங்க, செய்யறீங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த வியாபாரத்தின் மூலம் ஒரு 70% லாபம் கிடைக்கணும்னா 30% 40% தான் கிடைக்கும். வேற வழி இல்லாம கொடுத்துட்டு வந்துட வேண்டி வரும். 12ஆம் இடத்தில் கேது இருந்தால் நிம்மதியற்ற தூக்கம். படுக்கையில படுத்தா புரண்டுகிட்டே இருப்போம், தூங்க மாட்டீங்க. பார்க்கணும், என்னப்பா இதான் போனே பார்த்துட்டு இருக்க, நிம்மதியா தூங்க மாட்டியான்னு சொல்லி கேட்டுருவாங்க. அந்த அளவு நமக்கு ஒரு சலிப்புத்தன்மையை கொடுத்துரும். இவை எல்லாம் நாங்கள் ஏன் சொல்றேன்னு கேட்டா, இந்த கேதுவின் இந்த தன்மையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவன் விநாயக பெருமான் தான். அப்ப அந்த விநாயக பெருமானுக்கு 27/8/2025 அன்று விநாயகர் சதுர்த்தி உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. இவர்கள் என்ன செய்யணும்? இந்த மாதிரி எந்த பாவத்தை கேது இருந்தாலும் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, விநாயகர் சதுர்த்தி என்று பசும் நெய் யாகங்கள் நடக்கக்கூடிய இடத்துல, அதாவது பொதுவான இடங்கள் யாகம் இருக்கணும், கோசாலையில நடக்குதோ, கோவில்களில் நடக்குதோ, ஆலயங்களில் நடக்குதோ, அங்க பசும் நெய்யை வாங்கி கொடுக்கலாம். அரசு சமைத்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த பழத்துல வந்து செவ்வாழை வந்து ரொம்ப முக்கியமான பழம். இது போன்ற விஷயங்களை அங்கே கொடுத்து விட்டு ஹோமம் நடக்கும் பொழுது ஒரு ஓரத்தை உட்காந்து ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக என்று ஒரு 1008 தெரியாவது குறைஞ்சது சொல்லணும். எவ்வளவு நேரம் வேணாலும் சொல்லலாம், யாகம் முடிகிற வரைக்கும் கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. குறைஞ்ச ஒரு 1008 தெரியாவது சொல்லணும். இதை சொன்னீங்கன்னா நிச்சயமாக கேதுவின் கடினமான தன்மையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் மேற்கு பார்த்த விநாயகர் எந்த ஆலயத்தில் இருக்கிறார்கள் என்று சற்று தெரிந்து கொள்ளுங்கள். இங்க என்ன பார்த்தா திருவானைக்காவல் இருக்குது, சோழிங்கநல்லூர் இருக்குது, ஏன் திண்டுக்கல்லே கூட இருக்குது மேற்கு பார்த்த விநாயகர். அங்கு செவ்வரளி பூக்களால் கணபத் அதர்வசீஷம் மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்வது மிகவும் அற்புதமான பலன்களை தரும். கேதுவுக்கு மிகப்பெரிய பிரீதி இதுதான்.
இதை செய்து அனைவரும் கேதுவின் பாதிப்பிலிருந்து விலகி நற்பலன்களை அடைந்து சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று அன்றாடம் நான் தொழும் எல்லாமல் ஈசனையும் பிரார்த்திக்கிறேன். அந்த விநாயகர் எம்பெருமானிடமும் நான் பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கமெண்ட்ல நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிச்சயமாக நான் பதில் அளிப்பேன். நன்றி, வணக்கம்.